ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
மதுரை பாரபத்தி பகுதியில் நாளை தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற உள்ள நிலையில் இறுதிக்கட்ட பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் கார்த்திக் வழங்க கேட்கலாம். கார்த்திக், வணக்கம். தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நாளை நடைபெறவிருக்கும் நிலையில அங்கு ஏற்பாடுகள் எல்லாம் எப்படி செய்யப்பட்டிருக்கிறது? தவெகவின் தலைவர் Vijay திடலுக்கு எப்பொழுது வரவிருக்கிறார்? மேலும் பொதுமக்களுக்கு ஏதுவாக என்னென்ன சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது? கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். நாளை மதுரையில் Vijay தலைமையில் இரண்டாவது மாநில மாநாடானது நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகள் கடந்த 10 நாட்களாக மிக தீவிரமாக நடைபெற்று வந்திருக்கிறது. இன்றைய தினம் அது இறுதி கட்டத்தை எட்டியிருக்குன்னே நம்ம சொல்லலாம். அதோடைய வான்வெளி காட்சிகள் மற்றும் கழுகு பார்வை காட்சிகளை நம்ம பார்த்தோம். இப்போது பாத்தீங்கன்னா இன்று காலை அந்த மேடை அருகே சிறப்பு பூஜை மற்றும் வழிபாடு புஸ்ஸி ஆனந்த் தலைமையில மாநில நிர்வாகிகள் மற்றும் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் சார்பாக இன்று நடைபெற்றது. இன்று இந்த மாநாட்டில் நாளை பங்கு பெற உள்ள முக்கியமான நிர்வாகிகள் மற்றும் மேடைக்கு அருகே இருப்பவர்கள், மேடையில் இருப்பவர்களுக்கான அடையாள அட்டை பாசுகள் இன்று விநியோகிக்கப்படுகிறது. அது விநியோகிக்கப்பட்டதுக்கு பிறகு நாளை அவர்கள் நாளை 11 மணியிலிருந்து இந்த அரங்கத்திற்குள் உள்ளே விடுவதற்கான பணியானது அவங்க திட்டமிட்டிருக்காங்க. இந்த சூழல்ல இந்த மாநாட்டு திடலை சுற்றிலும் பாதுகாவலர்களை தற்போது பாதுகாப்பு பணியில இன்றைய நியமனப்படுத்திட்டாங்க. எந்த பொதுமக்களுக்கும் சரி, ரசிகர்களுக்கும் சரி, தொண்டர்களுக்கும் சரி, குறிப்பா ஊடகத்தினருக்கும் உள்ளே அனுமதி மறுக்கப்பட்டு விட்டது. இந்த நிமிடத்திலிருந்து இந்த மாநாட்டு திடலை மிக சுற்றி 360 டிகிரி செல்சியஸ் சுற்றியும் அவர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்காங்க. அவர்கள் ஒரு பக்கம் அந்த யாரும் உள்ளே வராமல் இருக்க வேண்டும். அந்த இறுதிக்கட்ட பணிகள் மிக தீவிரமாக நடத்தப்பட வேண்டும். அதாவது சேர்கள் கொஞ்சம் போடாம இருக்கு, அந்த சேர்கள் போட வேண்டும். அதுக்கப்புறம் அந்த தண்ணீர் நிரப்புதல் மற்றும் மருத்துவ குழுக்கள் அவங்களுடைய தேவையான உபகரணங்கள் வைப்பது மற்றும் மின்சாரம் போன்ற அனைத்து பணிகளும் இறுதிக்கட்டத்தில் நடைபெற்றிருக்கு. நேற்று இரவே பாத்தீங்கன்னா ஒளி விளக்குகள் எரியூட்டப்பட்டு ஆடியோ மற்றும் அனைத்து பரிசோதனையும் செய்யப்பட்டிருந்து இந்த பணிகள் ஒரு பக்கம் நடைபெற்றிருக்கும் போது தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் Vijay இன்னும் வந்து மதுரைக்கு வரவில்லை என்ற ஒரு தகவல் நமக்கு வெளியாகி இருக்கு. இதுவரைக்கும் நடந்த பணிகள் அனைத்துமே வந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலமாக அவர் வந்து கண்காணித்திருப்பதாகவும் அனைத்து புகைப்படங்கள் வீடியோக்கள் வந்து அவர்களுக்கு வந்து அனுப்பப்பட்டு இந்த பணிகள் குறித்து அனைத்துமே வந்து அப்டேட் செய்யப்பட்டிருப்பதாக வந்து நிர்வாகிகள் தரப்புல தகவல் கொடுத்திருக்காங்க. நாளை வந்து இன்று இரவு இல்ல நாளை வந்து அவர் வந்து மதுரைக்கு வர இருப்பதாகவும் குறிப்பா காரில் வர இருப்பதற்கான ஏற்பாடுகள் வந்து திட்டமிட்டிருப்பதாக சொல்லியிருக்காங்க. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, அவர் விமானம் மூலமாக வந்தால் அங்கு வந்து கூட்டம் நிரம்பப்படும், இந்த மாநாடுக்கான கவனம் வந்து சிதறப்படும் என்ற ஒரு தகவலை வந்து அவங்க நினைக்கிறாங்க. அதனால இந்த திட்டமிடல் இருப்பதாக அவர்கள் தரப்புல சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் வந்து நாளை வந்து இன்று இரவிலிருந்தே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வந்து இந்த மதுரையை நோக்கி தொண்டர்கள் வந்து படையெடுக்க இருக்கிறாங்க. அதற்கான ஏற்பாடுகள், அதாவது வந்து பாத்தீங்கன்னா 500 ஏக்கர் அளவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்க்கிங் வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. கடந்த முறை விக்கிரவாண்டியில் நடந்த மாதிரி இந்த இடத்துல வந்து போக்குவரத்து நெரிசல் ஏற்படாதுங்கிற ஒரு தகவலையும் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. காரணம் வந்து பாத்தீங்கன்னா 3 தேசிய நெடுஞ்சாலைகள் இணையக்கூடிய வாகனங்கள் மிகவும் எளிதாக பிரிந்து செல்வதற்கும் வந்து முகாமிட்டு இந்த மாநாட்டுக்கு வருவதற்கான ஏற்பாடுகள் அவங்க செஞ்சிருக்காங்க. குறிப்பா காவல்துறை சார்பாக 3500 போலீசார் நாளைக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட இருக்கிறாங்க. நாளை அவர்கள் வந்து காவல்துறை வந்து நாளை அவர்கள் முழு பாதுகாப்பில் இந்த பணிக்கு அமர்த்தப்படுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்து எந்த விதமான தள்ளுமுள்ளு மற்றும் நெருக்கடியில் சிக்கிவிடக் கூடாது. அதே சமயம் போன முறை நடந்த மாதிரி தடியடி சம்பவங்களும் வந்து நடைபெறக்கூடாது என்பதில் வந்து மிக கவனமாக இருக்காங்க. இருக்கக்கூடிய இந்த தனியார் பவுன்சர்களுக்கு வந்து ஒரு முக்கியமான அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. வரக்கூடிய தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களிடம் வந்து கனிவாக பேச வேண்டும், ரொம்ப ஆவேசமாக பேசக்கூடாது என்ற அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து இந்த ஏற்பாடுகள் ஒரு பக்கம் நடைபெற்று இருக்கிறது. Vijay எப்போது வருவார், Vijay இன்று மாலை இல்லை இன்று இரவு வந்தால் மாநாட்டை வந்து பார்வையிடுவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதே சமயம் வந்து கேரவன்களும் வந்து தற்போது வர தொடங்கி இருக்கு. குறிப்பா 10 முதல் 15 கேரவன்கள் வந்து வருவதற்கான இடங்களும் வந்து தேர்வு செய்யப்பட்டு அங்கு நிறுத்துவதற்கான பணிகள் நடைபெற்றிருக்கு. இன்று காலை பூஜை நிறைவடைந்து அடுத்த கட்ட பணிகள் மிக வேகமாக நடைபெற்றிருக்கும் போது நாளை இதே நேரம் வந்து பாத்தீங்கன்னா தொண்டர்கள் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்து வர இருக்கிறார்கள். ஏற்பாடுகள் ஒரு பக்கம் தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. Vijay எப்போது வருவார், Vijay வந்து அவர் என்னைக்கு வந்து மாநாட்டில் என்ன பேசுவார் என்பது அனைவருடைய ஒரு முக்கிய கவனமாக கவனம் வந்து அதுல குவிந்திருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம Vijay நாளை பேசக்கூடிய அரசியல் வசனங்கள், அவருடைய அந்த கட்சி சார்பான மக்கள் முன்னாடி வைக்கக்கூடிய தகவல்கள் என்ன என்பதும் வந்து தற்போது அனைவரும் மத்தியிலும் வந்து ஒரு கேள்விக்குறியாக எழுந்திருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
கள தகவல்களுக்கு நன்றி கார்த்திக்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.